பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பு தொடர்பான சட்டங்கள் குறித்து மாணவ மாணவிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பெரம்பலூரில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பெரம்பலூர் ஆத்தூர் சாலையில் இருந்து புறப்பட்ட பேரணியை மாவட்ட வருவாய் அலுவலர் தொடங்கி வைத்தார். நகரின் முக்கிய வீதிகள் வழியே சென்ற பேரணியில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர் பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்டம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி முழக்கமிட்டு சென்றனர்.
போராட்டத்தை வந்து இது பண்றோம், பேரணி வந்து இது பண்றோம். இங்க தாலுகா ஆபீஸ்ல இருந்து கலெக்டர் ஆபீஸ் வரைக்கும் நாங்க நடந்தே போறோம். பொதுமக்களுக்கு வந்து நிறைய விழிப்புணர்வு நாங்க ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம். அதனால யாரும் பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடாதுன்னு கேட்டுக்கிறேன்.